Welcome to Paramis Kitchen. நீ பாதாம் பவுடர் எப்படி அரைக்கணும், நம்ம வீட்டில் எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. நம்ம கடையில் வாங்கினோம்னா கூட ரொம்ப ஸ்வீட்னஸாக இருக்குது. பாதாம் பவுடரே இல்லை. அதனால் வீட்டில் அரைச்சி நம்ம குழந்தைங்களுக்கு கொடுத்தோம்னா பவுடர் பண்ணி எவ்வளோ ஹெல்த்தியாக இருந்தோம். நான் பாதாம் ஒரு நூறு கிராம் எடுத்திருக்கேன். ஒரு பாத்திரத்தில் போட்டுக்கலாம். ஒரு சுடு தண்ணி வெத வெதன்னு வச்சு தண்ணி ஊற்றி ஒரு அஞ்சு நிமிஷம் ஊற வைக்கலாம். ரொம்ப ஊறக்கூடாது. ரொம்ப ஊறிச்சுன்னா நம்ம கெட்டியாக அரைப்பாவும் வந்து பேஸ்ட் மாதிரி ஆகிடும். அஞ்சு நிமிஷம் ஊறட்டுன்னு எடுத்து நம்ம இது மாதிரி கையில் எடுத்தோம்னா தோலெல்லாம் வந்துடும். ரொம்ப கொதிக்கக்கூடாது, வெத வெதப்புன்னு இருக்கும் தண்ணி. இந்த மாதிரி நல்லா தோல் எடுத்துடலாம். வெத வெதப்பு இருந்து ஊற வச்சோம்னா அந்த தோலால் சீக்கிரமாக வந்துடும். இந்த மாதிரி எல்லா தோலும் எடுத்துடலாம். நம்ம ப பாதாமே கொடுத்தா சாப்பிட மாட்டாங்க குழந்தைங்க. அதால் இந்த மாதிரி பவுடருக்கு பண்ணி நம்ம பாலுக்கு க கொடுத்தோம்னா ஹெல்த்தியானது தான். இது வந்து நம்ம ஒரு க கடாய் வச்சுட்டு கடாயில் சும்மா லேசாக வறுத்து எடுத்துக்கலாம். ரொம்ப வெளியே வறுத்தோம்னா அந்த எண்ணெய் பசப்பு வந்துச்சுன்னா ஒரு பேஸ்ட் மாதிரி ஆகிடும். நம்ம மிக்சியில் போட்டு அரைச்சோம்னா. இல்லைன்னா வெயிலில் கூட நம்ம சூடு பண்ணிக்கலாம். இப்போ வெயில் காலமாக இருந்தோம்னா வெயிலில் வச்சு கொஞ்சம் சூடு பண்ணி எடுத்து நம்ம பவுட்ரு பண்ணிக்கலாம். நான் கடாயில் போட்டிருக்கேன். கடாயில் போட்டு லேசாக வறுத்து வச்சுக்கிறது. மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். மிக்சி ஜாரில் ஒரு ஏலக்காய் ஒரு மூணு சேர்த்துக்கிறேன். சுகர் ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் சுகர் சேர்த்துக்கிறேன். இது முதல்ல வந்து சுகரையும் ஏலக்காயும் பவுட்ரு பண்ணிக்கலாம். குழந்தைங்க வந்து ரொம்ப பாதாமே சாப்பிட மாட்டேறாங்க. இல்லைன்னா ஊற வச்சு நம்ம தோல் எடுத்து கொடுக்கணும். டெய் டெய்லி நம்ம பாலில் அரைச்சி கொடுக்குறதா இருந்தால் கொஞ்சமாக போட்டு மிக்சி ஜாரெலாம் மசியறதில்ல, அரையிறதில்ல. அதனால் இந்த மாதிரி நம்ம பவுட்ரு பண்ணி வச்சோம்னா டெய்லி நம்ம பாலில் கலக்கி கொடுக்கலாம். மிக்சி ஜாரில் பச்சை சுகர் அரைச்சி எடுத்துன்னு அந்த பாதாமெல்லாம் அதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துக்கின்னு மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம் அரை ஸ்பூனு. அப்படி நம்ம குங்குமப்பூ இருந்துச்சுன்னா குங்குமப்பூ சேர்த்துக்கோங்க. நீங்கள் மஞ்சள் தூள் போட்டு அரை கலர் கொசரம் தான் இது. பொண்ணு முதல் வைப்ஸில் கொஞ்ச நேரம் விட்டு விட்டு அரைக்கணும். உடனே அரைச்சி இருந்தோம்னா அது ரொம்ப கெட்டியாகிடும், அந்த பவுட்ரு மாதிரி வராது. இந்த மாதிரி நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். ஒரு டம்ளர் ஃபுல்லாக எடுத்துன்னு இதில் பால் சேர்த்துக்கலாம். நம்ம எவ்வளோ சுகர் வேணுமோ சுகர் சேர்த்துக்கலாம். எனக்கு சுகர் போடுற சொல்லி கட் ஆகிடுச்சு, வீடியோ வீடியோ எடுக்க முடியல. பாதாம் பவுடர் ரெண்டு டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி நம்ம குழந்தைங்களுக்கு, பெரியவங்களும் சா குடிக்கலாம், குழந்தைங்களும் கொடுக்கலாம். நம்ம கடையில் வாங்குறது வந்து ஒன்றும் டேஸ்ட்டே இல்லை. வாங்கி நானும் குழந்தைக்கு கலக்கி கொடுத்து ரொம்ப டேஸ்ட்டே இல்லை. அதில் ஒரு சுகர் மட்டும் தான் இருக்குது. இது மாதிரி நீங்களும் செய்து பாருங்கள். ஈஸி மெத்தடு தான். பாருங்க, பாதாம் பவுட்ரு மில்க்கும் ரெடி ஆகிடுச்சி. நீங்களும் செய்து பார்த்துட்டு எப்படி கமெண்டில் சொல்லுங்கள்.
இந்த பாதாம் பவுடர் நம்ம இந்த பாயாசம் இருக்குங்களா, ஜவ்வரிசி பாயாசம், சேமியா பாயாசம், அதிலே ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கலாம். சேர்த்தோம்னா இன்னும் டேஸ்ட் ரொம்ப கூடுதலாக இருக்கும். பாதாம் பவுடர் ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.